அட என்னப்பா இது, வெள்ளம் வந்து கூட நிறையாம இருந்த அதிசய கிணறு இப்ப மழை விழுந்து நிறைஞ்சு போச்சே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், திருநெல்வேலி மாவட்டம் உட்பட பல மாவட்டங்கள்ல இப்ப ரொம்பவே அதிகமா மழை விழுந்துகிட்டு இருக்கு. இதனால அங்குள்ள மக்கள் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல திருநெல்வேலி மாவட்டம் ஆயன்குளத்துல உள்ள ஒரு அதிசய கிணறு வந்து ரொம்பவே பேசு பொருளா வந்து மாறுச்சுங்க. இது என்னப்பா அதிசய கிணறு அப்படின்னு வந்து நீங்க வந்து கேட்கலாம். இந்த கிணறோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த கிணறுக்குள்ள எவ்வளவுதான் தண்ணி விழுந்தாலுமே அந்த கிணறு வந்து ஃபுல்லாகவே ஃபுல்லாகாது, நிறையவே நிறையாது. எவ்வளவு தண்ணி விழுந்தாலுமே அந்த தண்ணியை வந்து உள்வாங்கிக்கிட்டே வந்திருக்கும். சோ இந்த ஒரு கிணறை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லப்பா, இதனால இந்த மழை சமயத்துல இந்த கிணறு கிட்ட இருக்கிற பகுதி மக்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும்ல. இந்த தண்ணியை வந்து அந்த கிணறு உள்வாங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா இதனால வந்து வெளியே வந்து தண்ணி தேங்காது. பரவாயில்ல, எப்படிலாம் வந்து இந்த கிணறு இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே இந்த கிணறை வந்து ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்க சமயத்துல இப்ப திடுதிப்புன்னு என்ன ஆச்சுன்னா, ரொம்ப அதிகமா மழை விழுந்தனால அந்த கிணறு வந்து நிறைஞ்சு அந்த கிணறோட மேல் பகுதி கட்டடமே வந்து உடஞ்சு விழுந்துருச்சுங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா வந்து போயிருச்சு. இப்ப இந்த கிணறு நிறைஞ்சதுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மழை விழுகும் போது மழை தண்ணி கூட சேர்ந்து நிறைய குப்பைகளும் அந்த கிணறுக்குள்ள வந்து விழுந்துருச்சு. இப்ப மழை தண்ணி கூட வந்து பாத்தீங்கன்னா பாலித்தீன் கவரு இந்த மாதிரி கவர்கள்லாம் வந்து போகும் பாத்தீங்களா, இந்த மாதிரி குப்பைகள் எல்லாமே வந்து போய் அந்த கிணறுக்குள்ள வந்து அடைச்சிருச்சு. இதனாலதான் அந்த கிணறுக்குள்ள போக வேண்டிய தண்ணி வந்து போறதுக்கு வழியே இல்ல, இதனாலதான் அந்த கிணறு வந்து நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இந்த மாதிரி குப்பை போனதெல்லாம் கூட காரணம் இல்ல, இந்த கிணறு நிறைஞ்சதுக்கான காரணம் என்னன்னா எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை ரொம்பவே மழை அதிகமா வந்து விழுந்துருச்சு. மழை விழுக விழுக வந்து என்ன ஆகும், நிலத்தடி நீரும் ரொம்ப அதிகமானனாலதான் இந்த மாதிரி தண்ணி போறதுக்கே வந்து வழி இல்ல, அந்த மாதிரி தண்ணி போறதுக்கே வழி இல்லாம ஓவர்ஃப்ளோ ஆனனாலதான் இந்த கிணறு வந்து நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. இப்ப இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், இந்த கிணறு மட்டும் எப்படி வந்து நிறையாம இருக்கும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து கேட்கலாம். இப்ப இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கிணறுக்கு கீழே வந்து சுண்ணாம்பு பாறைகள் வந்து இருக்குங்க. அந்த சுண்ணாம்பு பாறைகள் வந்து மழை தண்ணி படும்போது என்ன ஆகுதுன்னா, மழை தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் வந்து அந்த சுண்ணாம்பு பாறை மேல விழுகும்போது அதுல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து ஆகி அப்படியே அந்த பாறையில வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டை போட வந்து ஆரம்பிக்குது. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோலா வந்து போட்டு அந்த தண்ணி போக போக ஒரு சுரங்க பாதை மாதிரி அப்படியே வந்து போகுது. இது மட்டும் இல்லாம அந்த தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி ஆகி நிலத்தடி நீர் கூட கலந்து அப்படியே வேக வேகமா கடந்து போக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வர தண்ணி எல்லாம் சட்டுன்னு கடந்து போறனாலதான் அந்த கிணறு வந்து நிறையாம இதே மாதிரி எவ்வளவு தண்ணி விழுந்தாலும் உள்வாங்கிட்டு இந்த மாதிரி வர தண்ணியை கடத்திக்கிட்டே வந்திருக்கு. இதுதான் இவ்வளோ நாள் இந்த கிணறு வந்து நிறையாம இருந்ததுக்கான காரணம். ஆனா இவ்வளோ நாள் நிறையாம அந்த பகுதி மக்களை காப்பாத்திட்டு வந்த கிணறு வந்து இப்ப திடுதிப்புன்னு நிறைஞ்சு போச்சு அப்படின்றதாங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அதிசய கிணறை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.